என் மக்கள் என் யாத்திரை, மோடி வருகை, பாஜக தரும் மூன்று மெசேஜுகள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள மாதப்பூரில் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மக்கள் என் யாத்திரை நிகழ்வு நிறைவேற உள்ளது. அதற்கு இந்திய பிரதமர் மோடி வருகை தர உள்ளார். இதையொட்டி தேர்தல் அதிரடியாக மூன்று முக்கிய மெசேஜ்களை பரவ விட்டிருக்கிறது பாஜக. ஒன்று, இந்த நிகழ்வில் மாற்றுக் கட்சியிலிருந்து நூறு முன்னாள் எம்.எல்.ஏ எம்பிக்கள் பாஜகவிற்கு வந்து இணைய உள்ளார்கள். இரண்டு, பாஜகவில் சேர்ந்து வரப்போகும் தேர்தலில் பிரச்சாரம் செய்யும் சாமானியர்களுக்கு கூட தலா ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்பட உள்ளது. மூன்று, கொங்கு மண்டலத்தில் பாஜக நடத்தும் இந்த நிகழ்வின் மூலம் அதிமுக கூடாரத்தையே இரண்டாக பிளந்து தன் பக்கம் பாதிக்கு மேல் சேர்ப்பதுதான் எங்களின் லட்சியம். பொதுவாகவே வரப்போகும் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தான் பணத்தையும் அதிகார பலத்தையும் தண்ணீராக செலவழிக்கப் போகிறது என்பது அனைவருக்கும் செய்திகளாக பரப்பப்பட்டு வருகிறது. அதற்கு தேர்தல் பத்திரம் மூலம் அது இணைந்திருக்கும் அபரிமிதமான நிதியே நல்ல சான்று. முக்கியமாக கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தொகுதிக்கு ரூபாய் பத்து கோடி வாரி இறைத்தது. அதிமுக அமைச்சர்களின் அசுரபலம் மற்றும் அவர்கள் வாரி இறைத்த வைட்டமின் பாவும் அங்கிங்கனாதபடி வேலை செய்தது. அதனால் பாஜக தமிழகத்திலும் கணிசமான இடங்களை பிடித்தது. இந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்றாலும் அதில் சேர இருக்கும் கூட்டணி கட்சிகளை உண்டு இல்லை என்று ஆக்கிக் கொண்டிருக்கிறது பாஜக. அந்த வகையில் பாமக, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுக்கும் கணிசமான சீட், பண ஆசை, பதவி ஆசை, ராஜ்யசபா சீட் உள்பட பல விஷயங்களில் இன்முகம் காட்டி தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறது. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அணி ஆகியோர் தன் பக்கம் இழுத்து கொண்டாலும் அதிமுகவை இரண்டாக பிளக்கும் அசுரபலம் பாஜகவிற்கு இன்னமும் வாய்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக தென் மண்டலத்தில் பெரும்பான்மை ஜாதி ஓட்டுகளை அதிமுக போர்வையில் ஓபிஎஸ், டிடிவி இருந்தாலும் கோவை மண்டலத்தில் அதை செய்ய முடியவில்லை. அதற்கு காரணம் கொங்கு பெல்ட்டில் உள்ள பெரும்பான்மை கவுண்டர்கள். இவர்கள் எல்லாம் எடப்பாடி பக்கமும் வேலுமணி பக்கமுமே நிற்கிறார்கள். அண்ணாமலை கவுண்டராக அதில் ஒரு செங்கலை கூட கலற்ற முடியவில்லை. எனவேதான் டெல்லி தலைமையே இதில் அதிரடியாக இறங்கி கோவையில் முன்னாள் எம்.எல்.ஏ எம்பிக்கள் பதினைஞ்சு பேரை தன் பக்கமாக கலற்றி டெல்லிக்கு வரவழைத்தது. நட்டா தலைமையில் திரண்ட இந்த பதினைந்து பேரும் அவர்தம் விசுவாசிகளும் அண்ணாமலை வரவழைத்து இணைத்து வைக்கப்பட்டனர். இப்படி முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பலரும் பாஜகவிற்கு சென்றாலும் இவர்கள் எல்லாம் அக்கட்சியில் ரொம்ப நாட்களுக்கு முன்பாகவே செல்லா காசாகி போனவர்கள். பாஜகவில் இவர்கள் இணைந்ததால் போனது ஒரு ஓட்டு மட்டும்தான், வேறு ஒன்றுமில்லை என்று பிரச்சாரம் அதிமுகவில் பலமாக புரண்டது.
அந்த விமர்சனங்களை பாஜக ஒரு பொருட்டாக கருதவில்லை. அது பாட்டுக்கு அடுத்தடுத்த மூவ்களை சத்தமில்லாமல் செய்து கொண்டே இருக்கிறது. அதில் இப்போது தெரிவதுதான் இந்த மூன்று மெசேஜ்கள். அந்த உச்சகட்ட நிகழ்வுதான் திருப்பூர் பல்லடம் மாதப்பூரில் மோடி கலந்து கொள்ளும் நிகழ்வு. ஆரம்பத்தில் அண்ணாமலை யாத்திரையில் நிறைவு நாள் நிகழ்வு சென்னையில் தான் மோடி தலைமையில் நிகழ்வதாக இருந்தது. பின்னர் இது பல்லடம் மாற்றப்பட்டது. அதே நாளில் கேரளா பாலக்காட்டில் மோடிக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அதனால் தான் பல்லடம் மாற்றம் செய்யப்பட்டது என்ற தகவல் இதன் பின்னே வெளியானது. அது உண்மைதான் என்றாலும் இதற்குள் ஒரு பொடி ரகசியம் புதைந்துள்ளது. அதாவது இன்றைக்கும் தமிழகத்தில் பெரிய கட்சியாக அதிமுகவும் இரட்டை இலை சின்னமுமே இருந்து வருகிறது. அதில்தான் முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் கவுன்சிலர்கள், முன்னாள் மேயர்கள், முன்னாள் எம்பிக்கள் இப்படி மக்கள் பிரதிநிதிகள் ஆயிரக்கணக்கில் உள்ளனர். அவர்கள் எல்லாமே தற்போதைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி தலைமையிலான முன்னாள் அமைச்சர் பெருமக்களாலும் தற்போதைய எம்எல்ஏக்களாலும் மாவட்ட செயலாளர்களாகவும் முழுவதுமாக ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். உதாரணமாக கொங்கு மண்டலத்தில் லேட்டஸ்ட் அதிமுக விஐபியான எஸ்பி வேலுமணி, இவருக்கு சீனியர்களான முன்னாள் அமைச்சர் சேமா வேலுச்சாமி, முன்னாள் எம்பி நாகராஜன், முன்னாள் எம்எல்ஏக்கள் முன்னாள் எம்எல்ஏக்கள் கே எஸ் துரைமுருகன், முன்னாள் மேயர் கோபாலகிருஷ்ணன் போன்றவர்களை எழ விடுவதில்லை. பலர் இருக்குமிடமே தெரியவில்லை. இதன் விளைவுதான் இக்கட்சியில் இருந்தால் எதிர்காலமே இல்லை என சேலஞ்சர் துரை போன்ற முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினைந்து பேர் பாஜகவில் சமீபத்தில் இணைந்தனர். இதில் சேலஞ்சர் துரை சாமானியமானவர் அல்லர். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலத்திலிருந்தே சசிகலாவிற்கு நிழலாக செயல்பட்டவர். இவர் ரெக்கமெண்ட் செய்து எம்.எல்.ஏ எம்.பி ஆனவர்கள் பலர். இவர் கையில் அப்போதே ஐநூறு ஐஏஎஸ் ஐபிஎஸ்கள் தொடர்பு உண்டு என்று பேசப்பட்டவர். இப்போதுள்ள எஸ்பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர் சேமா வேலுச்சாமி, சசிகலாவின் உறவினர் ராவணன் போன்றோர் கூட இவர் சொன்னபடி கேட்டவர்கள்தான். அப்படிப்பட்ட ஒருவரே இப்போது பாஜகவில் சேர்ந்திருப்பதால் கொங்கு மண்டலத்திலும் அதிமுக வட்டாரமே ஆடிப்போயிருக்கிறது. முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பலரையும் இவர் இப்போது அழைத்து பேசி வருகிறார். இனி நீங்கள் அந்த கட்சியில் இருப்பதில் எந்த புண்ணியமும் இல்லை. பாஜக தான் அடுத்ததும் ஆட்சிக்கு வரப்போகிறது. நீங்கள் வந்தால் சீட்டும் கிடைக்கும், தேர்தல் செலவுக்கு பணமும் கிடைக்கும். இந்த முறை இல்லாவிட்டாலும் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நாம் எல்லாம் தான் ஹீரோக்கள், நாம் எல்லாம் தான் எம்எல்ஏக்கள், நாம் எல்லாம் தான் அமைச்சர்கள். அதிமுகவில் வேலுமணி ஆலமரமாகிவிட்டார், நாம் எல்லாம் சிறு செடியாகிவிட்டோம், எனவே வளர்ச்சி கிடையாது, நீங்கள் இங்கே வந்து விடுங்கள் என்பதே இவர் பேசும் சமாச்சாரமாக இருக்கிறதாம். இதன் அடிப்படையில் நிறைய முன்னாள் எம்.எல்.ஏ எம்பிக்கள் இவரின் கீழ் வந்து மோடி வரும் விழாவில் பாஜகவில் இணைந்திட உள்ளார்களாம். அதில் நிச்சயம் நூறு முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள், கவுன்சிலர்கள் பலரும் இருப்பார்களாம். முக்கியமாக கோவையைச் சேர்ந்த முக்கிய முன்னாள் எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான ஒருவர் கோவை தொகுதியில் தனக்கோ தன் மகனுக்கோ சீட்டு அளிக்கும்படி கோரி வந்துள்ளார். அதற்கு அதிமுக தலைமை முதலில் ரூபாய் முப்பது கோடி பணமாக அளியுங்கள், இதைத்தான் தமிழகம் முழுக்க முப்பத்தி ஒன்பது தொகுதியில் போட்டியிட விரும்பும் ஆட்களிடம் கேட்டு வருகிறோம். அப்படி பணம் தருபவர்கள் மட்டுமே வேட்பாளர்களாக பரிசீலிப்போம். தேர்ந்தெடுக்கப்படும் வேட்பாளர் பிறகு தேர்தல் செலவு செய் எவ்வளவு செய்ய வேண்டும் என்பதை தெரிவிப்போம். அது சட்டமன்ற தொகுதிக்கு ரூபாய் இருபது கோடிக்கு வீதம் ஒரு எம்.பி தொகுதிக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டி வரும். அது உங்களால் முடியுமா பாருங்க என்று சொல்லிவிட்டதாம். அதில் அந்த மாஜி அமைச்சர் என்னிடம் முப்பது கோடி அல்ல, முப்பது ரூபாய் கூட இல்லை என சொல்லிவிட்டாராம். அப்படிப்பட்ட மாஜி அமைச்சரையும் இப்போது பாஜக குறிவைத்துள்ளதாம். சேலஞ்சர் குழுவால் அவர் பேசப்பட்டும் கொண்டிருக்கிறார். இது குறித்து நம்மிடம் பேசிய அதிமுக முன்னாள் எம்.எல்.ஏ ஒருவர், எடப்பாடி பழனிசாமி தன்னை இன்னொரு எம்ஜிஆர், இன்னொரு ஜெயலலிதா என எண்ணிக்கொண்டிருக்கிறார். தனக்கு பிடித்ததையே செய்கிறார். இப்போதெல்லாம் அவரின் தளபதிகளாக இருந்த வேலுமணி, தங்கமணி கூட இரண்டாம் பட்சமாக ஆகிவிட்டனர். இப்போது பாஜகவிற்கு சென்ற பதினைந்து முன்னாள் மக்கள் பிரதிநிதிகளும் செல்லா காசி காசாகி மக்களிடம் செல்வாக்கு அற்றவர்கள் என்று சொல்லி வருகிறார்கள். அவர்கள் செல்லா காசாகவே இருக்கட்டும், ஆனால் முன்னாள் எம்எல்ஏக்கள் அல்லவா? அவர்கள் பாஜகவில் சென்று சேர்வதன் மூலம் மக்கள் மத்தியில் ஒரு மெசேஜ் போய் சேருகிறது. அதிமுகவில் என்னமோ நடக்கிறது, அக்கட்சியில் முக்கிய ஆட்கள் எல்லாம் காலியாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் பாஜகவிற்கு போவதன் மூலம் அக்கட்சி வளருகிறது என்று என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் பரவலாகிறது. பாஜகவும் அதிமுகவும் ஏற்கனவே ஐந்து வருஷம் நகமும் சதையுமாக இருந்து வந்ததால் பல இளைஞர்கள் கிராமந்தோறும் பாஜகவிற்கு சென்று விட்டனர். குறிப்பாக கவுண்டர் சமூகத்தில் நம் கலாச்சாரம், ஜாதி கட்டுப்பாடு, பண்பாடு, பெண்களை எல்லாம் கட்டி காக்க பாஜக ஒன்றால் தான் முடியும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. அதற்கேற்ப அண்ணாமலை ஒவ்வொரு கிராமத்திலும் சென்று பாஜக கொடிக்கம்பம் நட்டி தன் கொடியை பறக்க விட்டு விட்டார். இதெல்லாம் கொங்கு மண்டல கிராமங்களில் பாஜகவிற்கு பெரிய வளர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தவிர பணம் தண்ணீராக வருகிறது. இப்படியான சூழலில் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் என்று சென்று சேர்ந்தால் நிலைமை என்ன ஆகும்? அநேகமாக மோடி பல்லடம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது அதிமுகவிற்கு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கும் என்றார். பாஜகவை சேர்ந்த மண்டல நிர்வாகி ஒருவர் பேசும்போது, என்னிடமே பல பேர் வந்து கேட்கிறார்கள், உங்கள் கட்சியில் சேர்ந்தால் ரூபாய் ஒரு லட்சம் தருகிறார்கள், அப்படி என்றால் எனக்கு முதலில் சொல்லுங்கள், குடும்பத்தோடு வந்து உங்கள் கட்சியில் இணைகிறோம் என்று கேட்கிறார்கள். எனக்கு பதில் சொல்லி சொல்லியே அலுத்து போச்சு. இந்த விவரம் உள்ளூர்காரர்களான எங்களுக்கே தெரிவதில்லை. டெல்லியில் என்னமோ நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இப்படியெல்லாம் மக்கள் வந்து எங்ககிட்ட கேட்குறாங்க. கட்சியில் வந்து சேர்ந்த பதினைந்து மக்கள் பிரதிநிதிகள் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. டெல்லியில் தேசிய செயற்குழு கூட்டத்திற்கு அவர்களுக்கு அழைப்பு வந்து சென்றுள்ளார்கள். அவர்கள் மூலமாக ஏதோ ஒரு கிரவுண்ட் ஒர்க்கு நடக்குது, அது மட்டும் எங்களுக்கு தெரியுது, என்னன்னு தான் புரியல என்றார் அவர்.
சமீபத்தில் ஒரு விழாவில் அதிமுகவிலிருந்து பாஜகவிற்கு வந்து சே வந்து சேர்ந்த சேலஞ்சர் துரை நண்பர்களிடம் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். கோவை, திருப்பூர், நீலகிரி மூ மூன்று மாவட்டமும் வேலுமணி பொறுப்பில் விட்டிருந்தேன். அங்கேதான் அதிக முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவிற்கு போகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? நம்ம நம்ம கட்சியை நடத்துறதா, கட்சியில் உள்ள முக்கிய ஆட்களை காப்பாத்துறதான்னு புரியலன்னு அழுத்துக்கிட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. தமிழகம் முழுக்க மற்ற கட்சிகளில் என்ன நடக்கிறதோ தெரியவில்லை. ஆனால் கொங்கு மண்டல அதிமுக பாஜகவினால் ஆடிப்போய்த்தான் இருக்கிறது. என்ன நடக்கிறது பார்ப்போம். இருபத்தி ஏழாம் தேதி மோடி வருகையின் போது எல்லாம் தெரிந்துவிடத்தான் போகிறது.